அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருப்பது இயல் 8 உரைநடை பகுதியாக தாகூரின் கடிதங்கள். கடிதம் அப்படின்னு நம் நினைவுக்கு வந்தாலே இப்போ யாருக்கும் நினைவுக்கு வராது. அன்றைய காலகட்டத்தில் கடிதம் என்பது ஒவ்வொரு வீட்டாரின் ஒரு பொக்கிஷம். ஏன் என்றால் செய்திகளை பரிமாறிக்கொள்ள அப்பொழுது இருந்த ஒரு வசதி இந்த கடிதம்தான். அதற்கு பிறகு கைபேசி வந்தது. கைபேசி வந்ததுக்கு பிறகு இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்தது. இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் இந்த கடிதங்களுடைய வாயில் வந்து குறைந்து கொண்டே போனது. ஒரு செய்தியை இந்த வாட்ஸ்அப்பில் ஒரு வினாடியில் அனுப்பிவிடலாம். அதனால் கடிதங்களுடைய எண்ணிக்கை வந்து என்னது குறைந்து கொண்டே வருகிறது. ஆனாலும் அந்த கடிதத்தினுடைய அந்த பெருமையையும் நாம் பாதுகாக்க வேண்டும். சரி, இப்பொழுது தாகூரின் கடிதங்களை பார்க்க இருக்கிறோம். தாகூர் அவர்கள் ஒரு 2000 இசைப்பாடல்களை வந்து பாடியிருக்கிறார். ஒரு 1000 கவிதைகள் வந்து என்னது எழுதியிருக்கிறார். 200 பெரு நாடகங்கள், ஒரு 8 குறு நாடகங்கள், அப்புறம் ஓவியங்கள், மொழிபெயர்ப்புகள், இவற்றில் வந்து என்னது ஆகச்சிறந்த கலைஞனாக வந்து என்னது திகழ்ந்துள்ளார். இவருடைய எண்ணம் தான் என்னது நம்முடைய தேசத்திற்கும் நாட்டுப்பண்ணாக அமைந்துள்ளது, வங்காள தேசத்துக்கும் நாட்டுப்பண்ணாக அமைந்துள்ளது. வேறு வேறு பாடல் இருந்தாலும் ஆனால் நாட்டுப்பண் வந்து என்னது தாகூர் எழுதியது. இப்பொழுது பார்க்க இருப்பது இவருடைய காலகட்டத்தில் இவருடைய கற்பனையில் நிகழ்ந்த ஒரு 2 கடிதங்களை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். சரி, பார்ப்பதற்கு முன்னாடி இந்த நூல்வெளியை பாருங்கள். புத்தகம் எல்லாம் கையில் வச்சுக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் உங்களுக்கு தெரியும். நூல்வெளியை பாருங்கள். இதான் நூல்வெளியில் வந்து முக்கியமாக ஒரு சில நேரத்தில் தாகூரோட குறிப்புகள் வரைகன்னு கேட்கலாம், அல்லது அதில் இருந்து ஒரு மதிப்பெண் வினாக்கள் வந்து என்னது அதிகம் கேட்கலாம். அதனால தான் என்னது நூல்வெளி மிகவும் முக்கியமானது. இப்போ பாரம்பரியத்தில் வேரூன்றிய நவீன மனிதர்கள் என்றும் கிழக்கையும் மேற்கையும் இணைத்த தீர்க்கதரிசி என்றும் அழைக்கப்பட்ட தாகூர் தம் இளம் வயதிலேயே கவிதைகள் எழுதத் தொடங்கினார். 1913ஆம் ஆண்டு கீதாஞ்சலி என்ற கவிதை நூலுக்கு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்றது. இந்த நோபல் பரிசு தான் மிக உயரிய பரிசுன்னு நினச்சிட்ருக்கோம். அந்த பரிசு வந்து என்னது இவர் எழுதிய இலக்கியத்திற்கு வந்து என்னது கிடைக்கப்பட்டுள்ளது. எந்த நூல் இது? இந்த கீதாஞ்சலி என்ற கவிதை.
19ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜாலியன் வாலாபாக் படுகொலையால் மனம் வருந்திய தாகூர் ஆங்கிலேய அரசை கண்டித்து அவர்கள் வழங்கிய சர் பட்டத்தை திருப்பி அளித்தார். அன்றைய காலகட்டத்தில் சர் பட்டம் என்பது ஒரு மிக உயரிய பட்டம்னு சொல்லுவாங்க. அது ஆங்கிலேயர் அரசு தான் கொடுத்துட்ருப்பாங்க. அந்த பட்டத்தை வந்து என்னது அவர் வந்து ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்காக அந்த பட்டம் வேணாம் என்று திருப்பி அளித்து விட்டார். 2000த்துக்கும் மேற்பட்ட இசைப்பாடல்கள் தான் சொன்ன 1000 கவிதைகள் எழுதியிருக்கிறார். அதனோட இவர் வந்து குழந்தைகள் இயற்கையின் மடியில் எளிமையாக வளர்க்கப்பட வேண்டும், தங்கள் வேலைகளை தாங்களே கவனித்து கொண்டு மற்றவர்களுக்கும் தொண்டு செய்ய வேண்டும் எண்ணம் கொண்டு 1921 விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை நிறுவினார். இவர் நிறுவிய பல்கலைக்கழகம் என்னது? விஸ்வபாரதி பல்கலைக்கழகம். குருதேவ் என்று அனைவராலும் அன்புடன் அழைக்கப்படும் தாகூரின் ஜனகணமன பாடல் இந்தியாவின் நாட்டு பண்ணாகவும், அமர் சோனார் பங்காளா என்னும் பாடல் வங்காளதேசத்தின் நாட்டு பண்ணாகவும் இன்றும் பாடப்பட்டு வருகிறது. இது ஒரு நம்ம பெருமை தான் நம்மளுக்கு. ஒரு இந்தியன் எழுதிய பாடல் வந்து அது வேறு நாட்டில் வந்து என்னது நாட்டுப்பண்ணாக அமைந்தது என்று. சாகித்ய அகாதமி வெளியிட்டுள்ள தாகூரின் கடிதங்கள் என்னும் நூலை தமிழ் மொழியாக்கம் செய்தவர் தா. ந. குமாரசுவாமி. அவர் தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு, வங்கம், பாலி, ஆங்கிலம் ஆகிய மொழிகளை கற்றுத் தேர்ந்தவர். வங்க அரசு தமிழ் வங்க மொழிகளுக்கு அவற்றின் தொண்டை பாராட்டி நேதாஜி இலக்கிய விருது அளித்து சிறப்பித்துள்ளது. பாருங்க, இந்த நுழையும் என்கிற செய்தியை பாருங்கள். நுழையும் என்கிற செய்தி மிகவும் முக்கியமான ஒரு பகுதி. ஏன் என்றால் அந்த ஒரு பாடத்தோடைய முக்கிய கருத்தை எல்லாமே அதில் வச்சுருப்பாங்க. பாடத்தில் இருக்க முழு செய்தியும் அங்கே தான் இருக்கும். செய்தியை உரியவருக்கு தெரிவிப்பதாக எழுதி அனுப்பப்படுவது கடிதமாகும். அன்றைய காலகட்டத்தில் இது பொதுவாக சொல்கிறேன். அதுவே உரிய வடிவத்துடன் பொருட்செறிவாலும் கற்பனை நயத்தாலும் மொழி வளத்தாலும் கடித இலக்கியமாக உருபெறுகிறது. உரைநடையில் மட்டுமன்றி காப்பியங்களிலும் சிற்று இலக்கியத்திலும் கூட கடித இலக்கியம் காணப்படுவது அதன் காலத்தொன்மையை விளக்கும். கவித்துவ இயல்பு கொண்ட தாகூரின் கடிதங்கள் கற்பனை, நகைச்சுவையான சிந்தனையை ஆகியவற்றை உணர். கற்பனையும் நகைச்சுவை சிந்தனையும் கற்பனையாக இருக்கும் அவருடைய கடிதங்கள். அதற்குடைய கடிதத்தை தான் என்னது இரண்டு கடிதத்தை நம்ம பார்க்க இருக்கிறோம். சிதறிய கடிதங்கள் நல்லா தெரிஞ்ச இந்த சிதறிய கடிதங்கள் என்பது என்ன தெரியுமா? புக்கு இருந்தால் பாருங்கள். சிலாய் தத் ஆகஸ்ட் 9ஆம் தேதி 1894ஆம் ஆண்டு எழுதுனதுன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், ஒரு கடிதத்தில் வந்து என்னது இந்த நாட்டுப்புறத்துக்கும் நகர்ப்புறத்துக்கும் உண்டான ஒரு செய்தியை சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற மனிதனின் மனிதாபிமானத்தை சொல்கிறது. எப்படி வந்து என்னது இப்போ மனிதாபிமானத்தை பற்றி தான் என்ன பேச போகிறது. இந்த கடிதத்தில் என்ன சொல்கிறாரு பாருங்கள். இந்த கடிதத்தை புத்தகம் தான் பாருங்கள். ஒரு ஆறு ஒரேடியாக கரை தழும்ப நிரம்பி இருக்கிறது. ஆறுனா என்னது? கரை தழும்பி நீர் ஓடிக்கொண்டே இருக்கும். எதிர்கரை தென்படவில்லை. ஓரிடத்தில் சுழல்கள் பொங்குகிறது. மீண்டும் ஓரிடத்தில் துள்ளி எழும் வெள்ளத்தை தன் இரு கரங்களெல்லாம் அடக்கி அமுக்கி சமமாக பரவச் செய்வதவர் ஓடுகிறது. ஆறுங்கிறது என்னது? சமமாக ஓடுகிறது, துள்ளி துள்ளி ஓடுகிறது, சுழல் கொண்டு ஓடுகிறது. அதில் இறந்து போன ஒரு சின்ன பறவை வந்து என்னது மிதந்து வருகிறது. அதை பார்க்கிறார். அதை பார்த்தவனையே அந்த சாவில் இருக்கக்கூடிய அந்த வரலாறு அவருக்கு புரிந்து விட்டது. ஆற்றுல ஒரு பறவை சத்துட்டே வருது, அதில் அவருடைய சாவுங்கிறது என்னது, அந்த இதில் எப்படி அந்த செத்துது அப்படின்னு அவருக்கு புரிந்து விட்டது. அதுதான் கவிதை எழுதுறாரு பாருங்க, கடிதம் எழுதுறாரு. ஒரு ஊரில் ஒரு தோப்பில் வந்து மரக்கிளை இருக்கும். அந்த மரக்கிளையில் கூடு கண்டிப்பாக கட்டியிருக்கும். அந்த கூடு அப்படி அந்த கூட்டில் வந்து அந்த சின்னஞ்சிறு குருவிகள் வந்து குஞ்சுகள் வந்து என்னது அழகாக வந்து என்னது தங்கி வந்து தன்னுடைய சிறகுகளை விரித்து கொண்டு என்னது சோர்ந்து கொண்டு உறங்கி கொண்டு இருக்கும். அந்த நேரத்தில் அந்த இரவு நேரத்தில் பத்மா அப்படிங்கிற கிழக்கு வங்காளத்தின் பெரிய நதின்னு சொல்லுவாங்க. அந்த கிழக்கு வங்காளத்தில் ஒரு பெரிய நதி பத்மாங்கிற நதி ஒரு புறமாக புரண்டாள் அப்படின்ட்டு இருக்கு. அவ்வளவுதான். மரத்தின் கீழ் இருந்த மண் சரிந்து விழுந்தது. மரத்தில் இருந்தே அது சரிந்து விழுந்தது. கூட்டை விட்டு சிதறி விழுந்த பறவை ஒரு கணம் கண் விழித்தது. அதன் பிறகு கண் விழிக்க வேண்டிய அவசியமே அதற்கு இராமல் போய்விட்டது. அப்புறம் என்னது, தண்ணியில் விழுந்ததுனே என்னது செத்து போயிடுச்சு. இதைத்தான் என்னது நாட்டுப்புறங்களிலும் இருக்கும்போது எல்லாவற்றையும் விழுங்க வல்ல இந்த மாபெரும் இயற்கையை சிறந்து விளங்குகிறது. இயற்கை வந்து என்னது நாட்டுப்புறங்களில் மட்டும்தான் அந்த இயற்கை சார்ந்த அனைத்துமே இருக்கும். ஆனால் பட்டணத்தில் கண்டிப்பாக அந்த மனிதனுடைய அந்த சமுதாயம் மிகவும் முக்கியமாக தலை தூக்கி நிற்கிறது. பட்டணத்தில் அப்படி இருக்கவே இருக்க முடியாது. எப்படி ஒருத்தன் அடிபட்டு கிடந்தால் கூட என்னது 4 பேர் பார்த்துட்டே போவாங்க, ஒருத்தன் மட்டும்தான் ஏதோ மனசாட்சி இல்லாமல் தூக்கிடுவாங்க. ஆனால் நாட்டுப்புறம் என்பது என்னது அப்படியே நேர்மறையானது. அப்படியே அவங்களுக்குடைய அந்த துக்கங்க கொஞ்சம் டக்குன்னு உடனே வந்துடும். அதான் தன் சுகத்திற்கு முன் மற்ற உயிர்கள் இந்த நாட்டு நகர்ப்புறத்தில் தன் சுகத்திற்கு மட்டும்தான் என்னது முக்கியம் குத்தம் கொடுப்பாங்க. மற்ற உயிர்களுக்கு எந்த ஒரு சுகங்களை பற்றி என்னது துக்கங்களை பற்றி என்னது மனிதன் எண்ணுவது கூட கிடையாது. இங்கே நகர்ப்புறத்தில்.
இப்போ அதை நினச்சி கூட ஐரோப்பியாவில் கூட மனிதனுக்கு என்னது முக்கியமான இடம். அவனுடைய வழியோ மிக சிக்கலானது. அவர் மற்ற பிராணிகளை சாதாரணமாக உயிர்களன்றே நினைத்து வருகிறார்கள். மற்ற பிராணிகளாக இருக்குல்ல, மனிதனைத்தான் மனிதனாக நினைக்கிறார்கள். மற்ற பிராணிகளாக வந்து என்னது ஒரு உயிரை கூட என்னது நினைப்பது கிடையாது. எங்கே இருந்தாலும் எந்த ஒரு நாடாக இருந்தாலும் மற்ற பிராணிகளை ஒரு பொருட்டாவே நினைப்பது கிடையாது. மனிதனை மட்டும்தான் மனிதனாக நினைக்கிறார்கள். இது நம் நாட்டில் மட்டும் கிடையாது, எல்லா நாட்டிலும் என்னது விலங்குகளை வந்து விலங்குகளை விலங்குகளால் மட்டும்தான் நினைக்கிறாங்க. ஆனால் என்ன, ஒரு சில உயிர்கள் எடுத்து சாத்தியங்களை உயிரெடுத்து கருணை காட்டுவதை நடக்க முடியாத ஒரு அதிசயம் என்று விட்டு விடுவதில்லை. ஒரு சில இடத்துல வந்து என்னது அந்த கருணை என்பது இருக்குது, மற்ற எல்லா இடத்துலும் என்னது கருணை என்பது வந்து என்னது கிடையவே கிடையாது. இப்படி என்னது நாட்டுப்புறங்களில் இயற்கையோடு ஒன்றி உடனுக்குடன் இணைந்து பழகும்போது தன் உள்ளத்திலும் பாரத நாட்டின் இயல்பு தலை தூக்குகிறது. ஒரு பறவையின் சின்னஞ்சிறு இதயத்தினுள் வாழ்க்கையின் களிப்பு சந்தோஷம் எத்துணை அதிகமாக இருக்கும் என்பது பற்றி சிந்திக்காமல் இருக்க என்னால் முடிவதில்லை. அவருடைய கடிதத்தில் பாருங்கள், நாட்டுப்புற மக்கள் தான் இயற்கையோடு இணைந்து வாழக்கூடியவர்கள். அவங்கள்ட்ட தான் என்னது அப்படி இருந்தால் தான் என்னது நம்முடைய நாடு வந்து என்னது தலை தூக்கி நிற்கும். அவங்க மாதிரி இருக்கணும். நாட்டுப்புறத்தில் எப்படி இருக்காங்களோ அவங்க மாதிரி இருக்கணும். அதுக்காக பட்டணத்தை வந்து என்னது இப்போ நம்ம குறை சொல்ல முடியாது. அவங்க உண்டான அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். சரி, அடுத்த கடிதம் பாருங்கள். வழியிலும் வழி முடிவிலும் இருக்குது. இந்த கலையில் வந்து இப்போ அம்மான் இருக்கணும் சார். இப்போ நம்ம வந்து பூக்கள் மீது எத்தனை வைத்துள்ள எண்ணங்கள் இருக்குது. நம்மளே என்னது பூக்கள் மீது பல எண்ணங்கள் வைத்துள்ளோம். இப்போ கபிலரே சொல்லுங்கள், 99 வகை பூக்கள் வந்து என்னது அவர் வந்து தெரிஞ்சு வச்சிருக்கார், குறிப்பிடுகிறார். இந்த இதுலேயே வந்து என்னது மனிதனின் அலட்சிய மனப்பான்மையை தான் சொல்லுவாங்க. இப்போ அந்த பூக்கள் நிறைய பூ பார்த்துருக்கோம். அந்த பூக்களில் வந்து எல்லா பூக்களும் நம்ம வந்து செய்தி தெரிஞ்சு வச்சுக்கிறோமா? அவருடைய மனத்தை தான் அறிஞ்சு வச்சுருக்க முடியுமா? கிடையவே கிடையாது. ஒரு சில பூக்களை மட்டும்தான் என்னது நாம் அதை பார்த்துருக்கோம், அதை தெரிஞ்சு வச்சுருக்கோம், அதனுடைய நன்மையை புரிஞ்சு வச்சுருக்கோம். மற்ற எல்லாத்துலேயும் புரிஞ்சு வச்சது கிடையாது. இப்போ அதில் பாருங்கள், மரத்தின் கிளையில் பூ மலர்கிறது, அது எல்லா பேத்துக்கும் தெரியும். அதற்கு புகலிடமே அதான். அதற்கு மனிதன் வந்து என்னது பெயரிட்டு ஏதோ ஒரு உள்ளத்தில் அழிச்சிருக்கான். இப்போ மல்லிகைப்பூ, ஜாதிப்பூ, இப்படி மனுஷ ஒரு பெயரிட்டு அவரோட மனசில் உள்ளத்தில் வச்சுருக்கான். இப்போ எடுத்துக்காட்டு ஒருத்தருக்கு எனக்கு வந்து மல்லிகைப்பூ தான் பிடிக்கும் அப்படின்னு ஒரு உள்ளத்தில் வச்சுருக்கால, மற்ற பூவை பிடிக்காது அப்படின்னு என்ன அதை வந்து எண்ணங்கள் தோன்றுவதே கிடையாது.
அப்படின்னா அது நமது நாட்டில் என்னது நிறைய மரங்களில் நிறைய பூ வந்து என்னது பூத்து கொண்டு இருக்கிறது. அவை மனிதன் ஒருத்தனும் என்னது ஒருத்தருமே ஏற்றுக்கொள்வதில்லை. இப்போ நான் சொன்ன மாதிரி என்னது எனக்கு மல்லிகைப்பூ பிடிக்கும்னா என்னது மற்ற பூவை ஏற்றுக்கிறது கிடையாது. இப்படி என்னது மலர்களிடமே இவ்வளவு அலட்சிய மனப்பான்மை வேறு எந்த நாட்டிலும் காணப்படுவதில்லை. எந்த நாட்டிலும் என்ன மலர்கள்ட்ட இருக்க இந்த மனப்பான்மை வந்து என்னது இருக்கிற அலட்சியம் நிறைய நாட்டில் காணப்படுவதில்லை. அதற்கு பெயர் இருக்கலாம், ஆனால் என்னது அதற்கு பெயர் இருக்கலாம்னு சொல்லலாம், ஆனால் அது தெரியாததாக இருக்கும். ஒரு சில பேர் காட்டிக்காமல் இருப்பாங்க, நம்மளுக்கு தெரியாது. சில மலர்கள் தங்கள் இன்மனத்தின் வலிமையால் புகழ் பெற்று விட்டன. இப்போ சொன்ன பாருங்க, ஒவ்வொரு மனம் வந்து மனசுனால மனம் வருதில்ல, சுவாசிக்கிறதுல, அதனாலேயே அந்த மலர் வந்து என்னது வலிமையால் புகழ் பெற்று விட்டன. அதை தான் பாருங்க தேடி போவாங்க. மற்ற மலர்களை வந்து என்னது தேடி போக மாட்டாங்க. அது இது தாமாக மனத்தில் தம் அறிமுகப்படுத்தி கொள்கின்றன. தமது இலக்கியங்களில் அவை தவறாமல் அழைப்பை பெறுகின்றன. அவற்றுள் பல மலர்களின் பெயர்களை மட்டும்தான் அறிவோம். அவற்றை கண்டதும் இல்லை, அவற்றை தெரிந்து கொள்ளும் முயற்சியும் நான் எடுப்பதில்லை. நான் நிஜமாக சொல்லப்போனால் என்னது எத்தனையோ மலர்கள் இருந்தாலும் நமக்கு பிடிச்ச மலரை மட்டும்தான் என்னது நாம் பார்ப்போம், ரசிப்போம், வாங்குவோம், ஏதோ ஒன்று பண்ணுவோம். ஆனால் இருக்கிற எல்லா மலர்களும் வந்து என்னது நம்ம பார்த்ததும் இல்லை, கண்டதும் கிடையாது. அதை தெரிந்து கொள்ள ஒரு முயற்சி கூட நம்ம வந்து என்னது எடுப்பது கிடையவே கிடையாது. அதற்கு தான் என்னது அவருடைய அகராதியில் என்னது ஜூதி ஜாதி அப்படின்றெல்லாம் படிக்கின்றோம். யாப்பு சரிவர அமைந்து விட்டால் நாம் வந்து என்னது சந்தோஷமாக இருக்கிறோம். ஆனால் ஜாதி என்பது எது, ஜோதி என்பது எது என்றெல்லாம் ஆராய நமக்கு ஆவல் பிறப்பதில்லை. அதான் சொல்கிறது, ஒரு பூங்கிறதுக்கு ஆராய வந்து நம்மளுக்கு மனசில் இல்லை, இந்த பூ இருந்தால் போதும், இந்த பூவினை பற்றி எதுக்கு நமக்கு தேவையில்லை அப்படின்னு போகிறோம்ல. இப்போ ஜோதி என்பது என்னது ஒரு முல்லை வகையோட ஒரு பூ என்பதை தெரிந்து கொண்டேன். ஆனால் சேவுந்தி என்பது எந்த மலரின் பெயர் என்பது இன்று வரையிலும் பலரை கேட்டும் பதில் கிடைப்பதில்லை. ஒரு பூவை பற்றி தெரிஞ்சிட்டோம், இன்னொரு பூவை பற்றி என்னது யாரும் தெரிஞ்சுக்க வாய்ப்பு இல்லை, எனக்கு தேவையும் இல்லை அப்படின்னு வந்து என்னது செல்கிறார்கள். அதே மாதிரி தான் என்னது இந்த சாந்தி நிகேதனில் அது ஒரு ஆசிரமம்னு வச்சுக்கலாமே, அங்கே வந்து ஒரு மரம் இருக்குது, அதுக்கு பேர் என்னது பியாலா என்று அழைக்கிறார்கள். ஆனால் சமஸ்கிருத காவியத்தில் புகழ்பெற்ற அந்த மரத்தை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னொரு விஷயத்தை பாருங்கள், ஆறுகள் விஷயத்தில் நமது உள்ளத்தில் அந்த அலட்சியம் இல்லை, பூவில் மட்டும்தான் இருக்குது. ஆறுகளில் நிறையா இருக்குது, அதை தெரிஞ்சு வச்சுக்கிறோம். கங்கை, யமுனா, சரஸ்வதி, காவிரி, வைகை அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிறோம். ஆனால் பூக்கள் விஷயத்தில் அப்படி நாம் இருப்பது கிடையாது. இப்போ பாருங்கள், புறாக்கண்ணி என்னென்ன கபோதாட்சி, மயில் விழியால்னா என்னது மயூராட்சி, விருப்புடையவள், இச்சாமதி என்றெல்லாம் அவை அன்றாட நமக்கு உபயோகப்படுகின்றன. பூஜைக்கு அதான் உபயோகப்படுத்துகிற பூவை மட்டும்தான் நாம் தினந்தோறும் அறிமுகமாக அவசியமாக நம்ம எதுவும் ஏற்றுக்கொள்கிறோம்.
இப்போ நம்மளுக்கு மல்லிகைப்பூ தேவையா, ரோஜா தேவையா, அதை மட்டும்தான் பூக்களாக எண்ணுறோம். பூக்களாக வந்து என்னது நம்ம மனசில் வச்சுக்கிறோம். மற்றவர்களை அதை என்னது அலட்சியப்படுத்துகிறோம். இப்போ நாகரிக கால வழக்கத்தின் காலத்திற்கு ஏற்றபடி சீக்கிரமே வாடிடும் மலர்களை தொடர்பு உண்டு. தோட்டக்காரனும் கைகளில் அவற்றை பராமரிக்கும் பொறுப்பும் இருக்கும். மலர் சேப்பினுள் வழக்கம் போல் போவது வருவதும் தான் அவற்றின் வேலை. இதைத்தான் தாமசிகம், அதாவது மொரிசியாசம் என்கிறோம். ஸ்தூல பொருளுக்கு அப்பால் செல்ல இல்லாமல் நாம் மனம் திகைப்படைந்து நின்று விடுகிறோம். இது போன்ற பெயரில்லாத மலர்கள் நாட்டின் கவிஞர் நிலை எவ்வளவு மோசமானது என்பது யோசித்து பாருங்கள். மலர்களுக்கு என்னது, மலர்களின் பாருங்கள், பெயரெல்லாம் மலர்களின் நாட்டில் கவிஞரின் நிலை எவ்வளவு மோசமாக இருக்குங்கிறாங்க. மலரில் ராஜ்யத்தை அவனுடைய பேனாவில் நடமாட்டம் எத்துணை குறுகியது. கவிஞன் தான் எல்லாமே எழுதணும்னு வச்சுக்கோங்க. அடுத்த நாள் இப்போ பறவைகள் விஷயத்தில் கூட இதே மாதிரி தான். ஒரு சில பறவை தான், காகம், குயில், மைனா, பௌகத கவோ இந்த சொற்களைப் போல் குரல் எங்கும் ஒருபுறம் இனம். ஆனால் இந்த சொற்களைப் போல் குரல் பயிற்று ஒரு புறா இனம்னு சொல்லுவாங்க. பௌ கதா கவோனா ஒரு புறா இனத்துன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் யாரும் தெரிஞ்சுக்கிறதில்ல. தெரிஞ்சுக்கணும்னு சொல்லுவாங்க. நிறைய செய்திகளை வந்து என்னது நாம் தெரிஞ்சுக்கிறோம், அலட்சியப்படுத்தி கொண்டிருக்கிறோம். நம்மளுக்கு தேவையானதை மட்டும் நம்ம எடுத்துக்கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு அவன் கடிதத்தில் அவன் வாயில் சொல்லுகிறார். அவைகளின் பெயர் அநேகமாக சாதாரண ஜனங்களுக்கு தெரிந்திருக்கவே தெரிந்திருக்காது. இயற்கையிடம் அந்த அலட்சிய மனப்பான்மை தான் நம்முடைய தோல்விகளுக்கெல்லாம் மூல காரணம். இப்படி இருக்கிறனால தான் எல்லாமே தெரிஞ்சுக்காமல் இருக்கிறதுக்கு தான் நம்முடைய தோல்விக்கு காரணம். தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டால் என்னது, நம்ம புகழின் உச்சத்துக்கு நம்ம என்னது சென்று விடுவோம். இந்த சுபாவம் தான் காரணம் தான் என்னது நாட்டு மக்கள் நம்ம அலட்சிய மனப்பான்மை தீவிரமாக தலை தூக்குகிறது. இப்படி இருக்கனால தான் என்னது பரீட்சையில் தேர வேண்டிய பாடங்களோட நம்ம புறக்கணிக்கிறோம். தேவையில்லையா விட்டுறணும். தெரியுமா உங்களுக்கு, ஒரு சில நேரத்தில் வந்து இந்த பாடம் தேவையில்லைன்னு நினச்சாவே படிக்கிறதில்ல. அதே மாதிரி தான் என்னது தேசப்பற்று அந்த புத்தக மூட்டையால் உருவானதுன்னு சொல்கிறாங்க. அப்படி தான் தேசப்பற்று இருக்கும். புத்தக மூட்டை எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இந்த படம் நீங்கள் படிக்க வேணாம்னா அந்த படிக்க வேணாம் அப்படின்னு போயிடுவோம்ல, அந்த அலட்சியம் அதை வந்து இருந்தாவே தேசப்பற்றும் அதில் இருக்குன்னு ஒரு காரணம் வந்துடும். நம்ம உலகம் எத்தனை குறுகலானது யோசித்துப்பார், அதிலிருந்து எத்தனை பொருட்கள் இடம்பெறவில்லை என்பதை நினைத்துப்பார். கண்டிப்பாக அவருடைய கடிதங்கள் பாருங்கள், சமூக நோக்கத்தோடு இருக்கணுங்கிறார். எதுவும் அலட்சியப்படுத்தக்கூடாது, அலட்சியப்படுத்தக்கூடாது. மனிதாபிமானம் வேணும், எல்லாத்தையும் அறிஞ்சு வச்சுக்கணும். இவருடைய சிந்தனையில் உரிய கடிதங்கள், சும்மா வந்து என்னது சும்மா அப்பா அம்மாவுக்கு எழுதிய கடிதங்கள் மாதிரி கிடையாது. இவருடைய சிந்தனை. சரி, நல்லா தெரிஞ்சுக்க. குறிப்புகள் நிறையா பார்த்துங்க தம்பி. இப்போ பத்மானா என்னது? கிழக்கு வங்காளத்தின் பெரிய நதி. ஜூதி ஜாதினா முல்லைப்பூவுடைய ஒரு வகை. பியாலன சாந்தி நிகேதனில் உள்ள மரம். இப்படி வந்து புத்தகத்தில் இருக்க அந்த குறிப்புகள்லாம் பாருங்கள். இப்போ நான் பௌ கதா காவே அப்படின்னா என்னது? ஒரு புறா இனம் அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி புத்தகத்தில் சேவுந்தி என்பது என்னது? ஒரு மலரினோட பெயர்னு சொல்லலாம். இப்படி ஒரு சில விஷயங்களை வந்து என்னது புத்தகத்தில் உண்மை அதுக்கு வந்து ஒரு மதிப்பெண் வினா வந்து பார்த்துக்குங்க. ஆசிரியர் குறிப்பை வந்து என்னது பார்த்துக்குங்க. நன்றி.